ஐயோ, நேரம் ஆயிடுச்சு வேற, சீக்கிரமா போகணும். எல்லாரும் எழுந்துட்டு இருப்பாங்க. யார் அது அங்க இவ்வளோ பெரிய அரண்மனையை விட்டு வாசல்ல வந்து படுத்துட்டு இருக்காங்க? யார் அது அங்க படுத்துட்டு இருக்கதே?
இங்க வந்து இப்படி புள்ளைய தொலைச்சிட்டு நிக்கிறேனே, எங்க அண்ணனுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே. ராகவா, அவங்க அண்ணனுக்கு இன்னும் தகவல் சொல்லலையாப்பா? அவரு தானே வந்து கொல்லி வச்சிருக்கணும். பெத்தவனுக்கு சொல்லாம நம்மளே எல்லாம் செஞ்சிட்டுமேப்பா, அவன் என்ன நினைப்பான்? அப்பா, அவரும் அவங்க ஒய்ஃபும் ஏதோ வேலை விஷயமா சிங்கப்பூர் போயிருக்காங்களாம். அவங்களுக்கு தகவல் சொல்ல முயற்சி பண்ணோம், இருந்தாலும் எங்களுக்கு லைன் கிடைக்கலப்பா. சாதாரணமா செத்து இருந்தாலும் பரவாயில்ல, அவன் எப்படி செத்தான் நமக்கு எல்லாமே தெரியும். அப்புறம் எப்படி அந்த உடம்ப அப்படியே வச்சிருக்கிறது? அதுவும் சரிதான், ஆனா பெத்தவனாச்சே, கடைசியா ஒரு முறை பார்க்கணும்னு நினைக்க மாட்டானா? என்னப்பா பண்றது, எல்லா சூழ்நிலையும் நம்மளுக்கு ஏத்த மாதிரி இருக்காதுல்ல.
நேத்து நைட்டு கூட அண்ணாவை நான் பார்த்தேன், நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு இப்படி ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல.
நான் கூட நினைச்சு பார்க்கலமா பூஜா. நேத்து நைட்டு என்கிட்ட பேசிட்டு நல்லா தானே போனா, காலையில இப்படி போனமா கிடப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே.
இனிமே யாருடா இருக்கா எனக்கு? எப்பவுமே நீ தானடா என் கூடவே இருப்ப. திடீர்னு இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியேடா. இனிமே உன்னை பார்க்கவே முடியாது, தூரத்துல போயிட்டியேடா. ஏன்டா, என்னடா ஆச்சு உனக்கு?
ஒழுங்கா அவன் அங்கேயே இருந்திருப்பான். இங்க கூட்டு வந்து எங்க அண்ணன் புள்ளைய நானே கொன்னுட்டேனே. எங்க அண்ணன் கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேன்? எங்க அண்ணன் மூஞ்சில கூட முழிக்க முடியாம ஆயிருச்சு. டேய் விக்கி, ஏன்டா இப்படி பண்ண? அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னனே, ஊருக்கு கிளம்பி வாங்க வாங்கன்னு. யாருன்னா ஒருத்தர்னா கேட்டீங்களா? ஏன்னா இப்படியெல்லாம் வார்த்தை விடுறீங்க? இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகலைல்ல, எல்லாருமே நல்லா தானே இருக்காங்க. இந்த வார்த்தைலாம் சொல்லாதீங்க அண்ணே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இதுதான் உண்மை. அவன் இங்க வந்ததுனாலதான் அவன் உயிர் போச்சு. அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, போனோன்னு விதி இருந்தா போய் தான் ஆகணும். இங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, விதியெல்லாம் விட்டு வைக்காது, சீக்கிரமா கூட்டிட்டு போயிடும். அவனுக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் இல்லை, அவன் விதி முடியாம தான் செத்துருக்கான்.
ஐயோ, எங்க அண்ணன் புள்ள சாவரப்ப எப்படிலாம் துடிச்சிருப்பான்னு தெரியலையே. ஐயோ, தெரியாதனமா இந்த ஊருக்குள்ள கூட்டின்னு வந்துட்டேனே. ஏன் எல்லாரும் இப்படி பேசுறீங்க? சாவணும்னு விதி இருந்தா எங்க இருந்தாலும் செத்து தான் ஆகணும். இங்க வந்து தான் செத்து போயிட்டான்னு சொல்றீங்க. மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு மனசு கேட்கல. எங்க அண்ணன் பிள்ளைங்க வந்ததுனால தான் போயிட்டான்.
ஆமா, அதுவும் நார்மலா செத்து இருந்தா கூட பரவாயில்ல, அவனை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமா, என் புள்ள உடம்புல இருந்த ரத்த காயத்தை பார்த்தப்பவே தெரிஞ்சிருச்சு யாரோ அடிச்சு அவனை கொன்றுருக்காங்க. எவ்வளவு கோபமா இருந்தாலும் என் மேல காட்டியிருக்கலாமே. இந்த வீட்டுல இருக்கவங்கள யாரோ ஒருத்தர் தான் என் புள்ளைய கொன்றுக்கணும்.
ஏங்க என்னங்க இவரு இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு? மனசுக்கே கஷ்டமா இருக்குங்க.
விடுமா, அவர் ஏதோ அவங்க புள்ள செத்த துக்கத்துல அப்படிலாம் பேசுறாரு.
அவரு மட்டும் பேசினா பரவாயில்லைங்க, இவங்க எல்லாரும்லாம் இப்படி பேசுறாங்க. இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ நாள் ஆகுது? ஏன் நம்ம கூட எத்தனை வருஷமா இந்த வீட்டில் தானே இருக்கோம், நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்கா? இவனுக்கு மட்டும் ஆயிருக்குன்னா இவன் எங்கேயோ போய் என்னவோ பண்ணியிருக்காங்க.
சும்மா இரு கவிதா, அவங்க காதுல விழுந்துற போது அப்புறம் வருத்தப்படுவாங்க. ராகவா, எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போப்பா. எல்லாம் இங்கேயே நின்று இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி?
ஆமா, நடந்தது நடந்து போச்சு. இனிமே அதையே நினைச்சிட்டு இருந்தா என்ன புண்ணியம்? எல்லாரும் வெளியே வாங்க.
அப்பா, அம்மா, நீங்க முதல்ல வாங்க போலாம்.
அத்தை மாமா வாங்க போவோம். அண்ணே நடந்ததே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதானே, எல்லாம் மாறும், வாண்ண போலாம்.
நான் வரல ராஜி, நீ போ, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்.
மம்மி வாங்க மம்மி போலாம், வெளியே வாங்க, கொஞ்ச நேரம் நீங்களும் ரிலாக்ஸ் ஆவீங்கல்ல, வாங்க மம்மி. பூஜா நீயும் வா. ஏ ஸ்லோ மோஷனே வா, அத்தையை போய் சமாதானப்படுத்தலாம். ஆ சரிக்கா.
அப்பா வாங்கப்பா, கொஞ்ச நேரம் வெளியே போய் உட்காரலாம்.
இல்லப்பா, நான் வரலப்பா, நான் இங்கேயே இருக்கேன்.
அங்கிள்
எங்க வந்த? எதுக்கு இங்க வந்த? என் பிள்ளைய கொன்னது போதாதா? இப்ப என் குடும்பத்தையே கொல்லணும்னு நினைக்கிறியா?
ஏன் அங்கிள் இப்படிலாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாங்க? என் புள்ளைய கொன்னது நீதான் எனக்கு நல்லா தெரியும்.
சித்தப்பா, என்ன வார்த்தை சொல்றீங்க நீங்க?
இங்க பாரு அர்ஜுன், உனக்கு கோவம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான் சொல்றதுதான் உண்மை. விக்னேஷ கொன்னதும் இவ தான், நம்ம எல்லாரையும் கொல்ல போறதும் இவ தான்.
சித்தப்பா பார்த்து பேசுங்க, எல்லாரையும் ஹர்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. நானும் ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இங்க பாரு கிருத்திகா, நான் சொல்றது உண்மைதான். இன்னைக்கு விக்னேஷ், நாளைக்கு இவ கையால எல்லாருமே சாகத்தான் போறோம். நீ பார்க்க தான் போற.
ஏன் சித்தப்பா இப்படிலாம் பேசுறீங்க? நிலா பாவம், அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவ எவ்வளோ சின்ன பொண்ணு, என்னெல்லாம் பேசுறீங்க? கொலை பண்ற அளவுக்கு போவாளா நிலா போய்? அவளும் ஒரு பொண்ணு தான் சித்தப்பா, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
இவ பொண்ணே இல்ல, இவ ஒரு பேய். கூடிய சீக்கிரத்துல நம்ம எல்லாரையும் கொன்னு இவ முழுங்க போறா பாரு, அப்பதான் உங்களுக்கு இந்த உண்மை புரிய போகுது. ஏய், என் புள்ளைய கொன்னுட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்.
அங்கிள் ஏன் அங்கிள் இப்படிலாம் பேசுறீங்க? நான் ஏன் உங்க பிள்ளைய கொல்ல போறேன்?
ஏய், நடிக்காத. உன்னோட நாடகத்தை இவங்கெல்லாம் வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். கூடிய சீக்கிரத்துல நீ யாருன்றதை நான் நிரூபிக்கிறேன். அப்ப தெரியும் இவங்க எல்லாருக்கும். ஏய் அருண், வாடா போலாம்.
அழாத நிலா, அவர் ஏதோ கோவத்துல பேசிட்டு போறாரு. கோவத்துல பேசுற வார்த்தையா இதெல்லாம்? நான் ஏன் அவங்க புள்ளைய கொல்ல போறேன்? நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய கொலைகாரிலாம் இல்லையே.
நிலா, அந்த ஆள் அப்படிதான் ஏடா கூடமா பேசுவாரு. நீ வா போலாம்.
ஆமா நிலா, அவருக்கு கோவம் வந்தாலே யாரை என்ன பேசணும்னு தெரியாம பேசுவாரு. நீ அதுக்கெல்லாம் அழாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. வா, முதல்ல இங்க இருந்து வெளியே போலாம். நிலா, நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியா? ப்ளீஸ் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் மறந்துட்டு ரிலாக்ஸா இரு. அவர் எப்படிலாம் பேசினாரு, என்னால் எப்படி அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியும்? முதல் முறை என்னை பார்த்ததுமே அவர் ஷாக் ஆனாரு. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான ரீசன் எனக்கு தெரியல. இது வரைக்கும் அவரை நான் பார்த்ததே இல்லை. அவர் இப்போதான் இங்கே வந்து நான் பார்க்குறேன். அதுக்குள்ளே என்னை பேயி கொலகாரின்றாரு. நான் அப்படி என்ன அவருக்கு பெரிய பாவம் பண்ணிட்டேன்? நாலு அடி அடிச்சா கூட மறந்துடும். ஆனால் இந்த மாதிரி வார்த்தைலாம் ஜென்மத்துக்கும் மறக்கவே மறக்காது.
நிலா, அந்த ஆள் தப்பு பண்ணாலே மொத்தவங்க மேல எப்படி பழி போடலான்னு பாப்பாரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு நீ தான் இழிச்ச வாயின்னு, அதான் உன் மேல எல்லா பழியும் தூக்கி போடுறாரு. இங்க எல்லாருக்குமே தெரியும் நிலா நீ எப்படின்னு. யாரும் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஆமா நிலா, அவர் சாஃப்ட் கேரக்டர்லாம் கிடையாது. அவர் கொஞ்சம் ரகடான ஆள் தான். எங்ககிட்ட பேசுறது கூட ரஃபாக தான் பேசுவார். நீ அதை ஏதோ மனசில் வச்சுக்காத.
நிலா, தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க நிலா. அவரோட கேரக்டரே அப்படிதான். அவர் தப்பு பண்ணிட்டு மத்தவங்க மேல பழி போடுவாரு. இத்தனை நாள் நாங்கெல்லாம் இங்க இருக்கோம், நீங்களாம் இருக்கீங்க, நம்மளுக்கு ஏதாவது ஆயிருக்கா? அவனுக்கு மட்டும் அப்படி ஆயிருக்குன்னா அப்ப அவன் ஏதோ பண்ணியிருக்கான். அவனை பார்த்தாலே தெரிஞ்சுது யாரோ அவனை அடிச்சு போட்ட மாதிரி. அப்ப தப்பு பண்ணாமையா இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க? உனக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் பொண்ணுங்க விஷயத்துலலாம் ரொம்ப வீக்கு. அவன் மேல கேஸே இருக்கு தெரியுமா? அப்ப அது சம்மந்தப்பட்ட யாராவது கூட இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல. அவன் நல்லவன் நினைச்சு நீங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க. என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
நிரஞ்சன், என்னாச்சு?
ஆ, ஒரு நிமிஷம் இரு அர்ஜுன், சொல்றேன். நிலா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு, என் கூட கொஞ்சம் வாயேன்.
ஆ சரிண்ணா.
நீங்களாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு டென் மினிட்ஸ்ல நானும் நிலாவும் வந்துருவோம்.
ம் சரி, நாங்களாம் இங்கே வெயிட் பண்றோம், நீங்க வாங்க.
ச்சே, அந்த பொண்ணு பாவம் எவ்வளோ வருத்தப்படுறா பாரு.
ஆமாக்கா, அவர் கொஞ்சம் ஓவராகவே பேசிட்டாரு.
கொஞ்சம் கூட அறிவு இல்லாம ஒரு பொம்பளை புள்ளை எப்படிலாம் பேசுறாரு பாரு அவரு.
அது மட்டும் இல்லை, அவனை கொல்றதுக்கான மோட்டிவ் நிலாக்கு எதுவுமே கிடையாது. அவன் ஏன் அவனை கொல்லப்போறா? கண்டிப்பா இவனால பாதிக்கப்பட்ட எதனா ஒரு பொண்ணு தான் இதை பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணுது.
ஆமாம், இப்போ இங்கே வர்றது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவன் உள்ளே தானே இருந்தான். அவங்க அப்பா ஏதோ ஆளுங்களை செட் பண்ணி அவன் தப்பே பண்ணல நிரூபித்து வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. பொண்ணுங்களோட சாபம் சும்மாவா விடும், அதான் இப்படி பழி வாங்கிடுச்சு.
அவ்வளோ மோசமான ஆளா இவன்?
ஆமாம் அறிவக்கா, இப்போ கூட அவன் ரிலீஸ் ஆகி தான் வந்திருக்கான். ஒரு பொண்ணை ஏதோ ஃபோட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணதா கேஸ் போட்டாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் அவங்க அப்பா வெளியே கொண்டு வந்துட்டாரு. இப்படிதான் அடிக்கடி உள்ளே போவான்.
நானும் இவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் கிருத்தி. ஆனா எங்க அத்தை என்னவோ அவங்க அண்ணன் பிள்ளைங்கெல்லாம் தங்கமானவங்கன்னு சொல்லி பேசுவாங்க.
ஆமாங்க்கா, அத்தை அப்படிதான் விட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. இவன் மட்டும் இல்லை, அந்த அருணும் அப்படிதான்.
ஏதோ இங்க கொஞ்சம் வந்து அடக்க ஒடுக்கமா இருக்கானுங்க.
அர்ஜுன்.
ஆ நிரஞ்சன், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்கு?
ஒரு நிமிஷம், நிலா வந்து சொல்லுவா.
நிலா, என்னங்க ஆச்சு? ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்கு?
அவனை யாரோ அடிச்சு தான் கொன்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கழுத்தை நெரிச்சதுனால மூச்சு திணறி இறந்துருக்கான்.
இதெல்லாம் எங்களுக்கு எப்பயோ கன்ஃபார்ம். அவன் மேல இருந்த காயத்தை பார்த்தப்பவே தெரிஞ்சுது.
அது மட்டும் இல்லை, அவன் வயிற்றுல இருந்த கீறல் அவன் குடல் வரைக்கும் இறங்கியிருக்கு. அந்த காயம் ரொம்ப கொடூரமாக கொன்றிருக்காங்க. பாவம் அவன்.
நிரஞ்சன், அவன் எப்படி இறந்து போனா? யார் கொன்னாங்க? எந்த தடயமும் கிடைக்கலையா?
இல்ல அர்ஜுன், எந்த தடயமும் கிடைக்கல. ஒரே ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் கூட கிடைக்கல.
எப்படி அது? என்ன நடந்திருக்கும்? ஒண்ணுமே புரியலையே.
நாங்களே அந்த கன்ஃபியூஷன்ல தான் இருக்கோம். ஸ்மெல் பண்றதுக்காக டாக்ஸ் எல்லாம் கூட வர வச்சோம், எந்த பிரயோஜனமும் இல்லை. அவனை எந்த இடத்துல வச்சு அடிச்சாங்க அது கூட தெரியல. அரண்மனை வாசல் வரைக்கும் தான் அவனோட கால் தடம் போயிருக்கு.
அப்போ அங்கதான் அடிச்சிருப்பாங்களா?
அங்க அடிச்சிருந்தா கண்டிப்பா அங்க ரத்த தடயம்லாம் இருந்திருக்கும். எதுவுமே கிடைக்கல.
நீ சொல்றது கன்ஃபியூஷனா இருக்கு. என்னதான் நடந்திருக்கும்?
உன்னை விட எங்களுக்கு தலையே பிச்சுக்கலாம் போல இருக்கு. உன் வீட்லயே இப்படி நடந்திருக்கே, அது கூட உன்னால கண்டுபிடிக்க முடியாதான்னு என்ன ஒரு மாதிரி கேள்வி கேட்கறாங்க. ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரா இதுக்கு பதில் சொல்ல எனக்கு வெட்கமா இருக்கு.
சரி நிரஞ்சன், அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத. இந்த கேஸை கண்டிப்பா நீ கண்டுபிடிப்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆமாங்க, நீங்க அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா இந்த கேஸ் நீங்க கண்டுபிடிப்பீங்க.
கேஸ் சம்பந்தமா நம்ம வீட்ல அவனை பத்தி எல்லாரையும் விசாரிக்கணும்.
சரி நிரஞ்சன், நான் எல்லாரையும் ஹாலில் உட்கார சொல்றேன். என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுக்கோங்க.
ஆனா அருணோட அப்பா இதுக்கெல்லாம் ஒழுங்கா பதில் சொல்வாரா?
அவங்க அண்ணன் புள்ள எப்படி செத்தான்னு தெரியணும்ல, அதுக்கு அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். அவர்கிட்ட நான் பேசுறேன், உன்னோட வேலையை நீ பாரு.
ம் சரி அர்ஜுன், அப்ப வா இப்பவே போலாம்.
ம் சரி.
நிலா, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. தயவு செஞ்சு எழுந்து வந்து சாப்பிடு. இல்லை கிருத்தி, எனக்கு எதுவும் வேணாம். ப்ளீஸ் யாரும் என்ன கம்பல் பண்ணாதீங்க. இப்படியே இருந்தா எப்படி நிலா?
நடந்ததே நினச்சிட்டு இருக்க கூடாது நிலா, வா சாப்பிடலாம் வா.
இல்லை அண்ணி, எனக்கு மனசே கேட்கல. அவன் போனதை பார்த்தது இன்னும் என் கண்ணு முன்னாடியே இருக்கு. எவ்வளோ கொடூரமாக செத்துருந்தான். இந்த மாதிரி ஒரு காட்சி என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை.
ஒரு டாக்டரா இருந்துட்டு நீ போய் இப்படி பயப்படலாமா?
என்னதான் டாக்டராக இருந்தாலும் இப்படி ஒருத்தர் செத்து கிடக்கிறது என்னால் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. ஒரு உயிரை எப்படி காப்பாற்றணும் தான் மருத்துவ தொழிலில் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு உயிர் என் கண்ணு முன்னாடியே போயிட்டுருக்கு. அதை நான் பார்த்து எப்படி நான் சும்மா இருக்க முடியும்? இதை என்னால் ஏற்றுக்க முடியல. அவனுக்கு எப்போ இப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சிருந்தா நானாச்சும் காப்பாற்றிருப்பேன்.
நிலா ப்ளீஸ் அழாத நிலா, எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு. அவன் விதி அவன் போய் சேர்ந்துட்டான். அவன் ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது, தயவு செஞ்சு கவலைப்படாத.
ஆமா நிலா, அவன் பொண்ணுங்களுக்கெல்லாம் பண்ண பாவத்துக்கு தான் இந்த தண்டனை. அவனால பாதிக்கப்பட்ட பொண்ணு எல்லாம் இப்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நீ தான் அவனுக்காக இப்ப அழுதுட்டு இருக்க. நீங்களாம் ஆயிரம் தான் சொன்னாலும் எனக்கு மனசு கேட்கல. அதுவும் அந்த அங்கிள் பேசினதை என்னால் மறக்கவே முடியல. நான் தான் அவங்க பையனை கொன்னுட்டேன்னு நினச்சிட்டு இருக்காரு.
நான் அவனை கொல்லணும்னு கனவுல கூட நினைச்சதில்ல. அவனை கொன்னு எனக்கு என்ன கிடைக்க போகுது? அவனை நான் இப்பதான் பார்க்கறேனே. சரி விடு, அதான் நிரஞ்சன் இருக்கார்ல, அவர் இந்த கொலை எப்படி நடந்ததுன்னு கண்டுபிடிப்பாரு.
ஏன் நிலா, உங்க அண்ணன் மேல நம்பிக்கை இல்லையா?
எங்க அண்ணன் மேல எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நிலா, இப்போ நீ அழறதே தேவையில்லாம அழுதுட்டு இருக்க. தயவு செஞ்சு வந்து சாப்பிடு. அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு தூங்கு, மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ப்ளீஸ் நான் சொல்றது கேளு, அழைய கொஞ்சம் நிறுத்து ப்ளீஸ். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துரு, எல்லாம் சரியாயிடும். நீங்க இங்கேயே இருங்க, நாங்கள் இங்கேயே இருக்கோம். நீ தூங்கி எழுந்துக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கேயே தான் இருப்போம். ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் தூங்கு.
கிருத்தி.
ஆ சொல்லுங்கக்கா.
விக்னேஷோட அப்பாக்கு இவரை ஏன் சொல்லல?
அக்கா அதான் அவர் சொன்னாரே, விக்னேஷோட அப்பாவும் அம்மாவும் சிங்கப்பூர்ல இருக்காங்களாம், அவங்களுக்கு தகவல் சொல்ல முடியலையாம். அவந்திகாவும் ஹாஸ்டல்ல இருக்கா, அவளுக்கு சொல்லி என்ன ஆக போகுது, அவளுக்கு எக்ஸாம், அதனால யார்கிட்டயும் சொல்லலை.
ஐயோ, ஆனா இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததே இல்லை. பார்த்ததும் ஷாக் ஆயிட்டேன்.
நானும் தான்க்கா, என்னால் மறக்கவே முடியல.
கிருத்தி, நிலா தூங்கிட்டா.
ஆமாங்க்கா, அப்பா ஒரு வழியா தூங்கிட்டா.
கிருத்தி.
அக்கா.
அவ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக தூங்கட்டும். நம்ம இங்க இருந்தா பேசிட்டே இருப்போம், அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். வா, நம்ம கொஞ்ச நேரம் வெளியில போய் உட்காரலாம்.
ஆனா நிலா எழுந்தா பயப்படுவாளே.
இங்க இதோ இருக்குல்ல ஹால், அங்க உட்காரலாம். நம்ம இங்க இருந்தா பேசிட்டே இருப்போம், அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்றேன்ல, அதனால தான்.
ஆ சரிக்கா, வாங்க போலாம். நிம்மதியா தூங்கு நிலா, நாங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரோம். நான் தான் கொன்னேன் அவனை, நான் தான் கொன்னேன். இதோட நிறுத்த மாட்டேன், இன்னும் எல்லாரையும் கொல்லுவேன்.